நல்வினை தலை நாடி நாரதன் புகழ்பாடி நாராயணா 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 நம நாராயணா.
நல்வினை தனை நாடி நாரதன் புகழ் பாடி நல்வினை தனை நாடி
நாரதன் புகழ்பாடி
வல்வினை ஓக்கிடும் பரதனையே நாடி
பழுவினை போக்கிடும் பரதனையே நாடி
வானவர் போற்றிடும் ஞானம் உணர்த்திடும் மோன நிலை தருவாரனே. வானவர் போற்றிடும் ஞானம் உணர்த்திடும் மோன நிலை தருவாரனே. முக்தி தரும் ஒரு வித்து பொருள் அவன் பகிருடைய ஒரு பூரணனே. மூவர் நடுவாய் காத்திரும் பொருளாய் மூவர் நடுவாய் காத்திரும் பொருளாய் உயர்ந்தோன் அருள் நிறைந்தோன் புவி அளந்தோன் தனை மறந்தோன் உயர்ந்தோன் அருள் நிறைந்தோன் புவி அளந்தோன் தனை மறந்தோன் பாடிட பயனளிப்பாய் பரந்தாமா
அவள் வானவனே ஓர்க்கு வரும்
பாடிட பயனளிப்பாய்.
பரந்தாமையே.
உலகினை காக்கப்பட்டு அவதாரம் அதில் உயர்ந்தது ஸ்ரீராமன் எனும் நாமம்.
உலகினை காக்க வந்து அவதாரம் அதில் உயர்ந்தது ஸ்ரீராம எனும் நாமோ.
அறிமுகம் பெற்ற ஒரு அவதாரம் நாராயணா நமோ.
நாராயணா நம நாராயண
அறிமுகம் பெற்ற ஒரு அவதாரம் நமக்கு
ஆயிரத்தாயிரம் எனும் வீரம் ஆயிரத்தாயிரம் எனும் வீரம்
பாரினை காக்கவென்று பாற்கடலில் துயின்று பாரினை காக்கவென்று
பாக்கடலில் துயர்ந்து
பாக்கியவதி லட்சுமி
பாக்கியவதி லட்சுமி ஆ
பாக்கியவதி லட்சுமி தன்னை மார்பிலணிந்து பணிவோர் கால்கள் பரந்தாமா துயரநேசா எனையானோ.
லட்சுமி.
வாமனன் நரசிம்மன் ராமன் பரசுராமன் பலராமன் கண்ணன் கல்கின்னு சொல்லக்கூடிய தசவதாரத்திற்கு சொந்தக்காரன் பத்தவதார கதாநாயகன் பாட்டன் பெருமாளுக்கு நரசிம்ம முன்பு அருள் இல்லாத உலகம் இல்லை, பொருள் இல்லாத உலகம் இல்லாத காரணத்தினாலே செல்வங்கள் புகழ் கல்வி வரி வெற்றி நன்மக்கள் போல் நல்கொள் நிகழ்ச்சி அறிவு உலகு பொறுமை இளமை துணிவு நோயின்மை வாழ்நாள் என்று சொல்லக்கூடிய பதினாறு செல்வங்களுக்கும் அதிபதியான பாட்டி மகாலட்சுமணத்தில் மாசுபற்று நேராக சத்தியலோகம் என்று என்னுடைய தாயும் தந்தையுமான பிரம்மதேவனையும் சரஸ்வதியும் கண்டவனை நேராக வந்து கொண்டிருக்கிறேன். ஒரு நாள் ஒன்றுக்கு ஒரு கழகத்தை ஏற்படுத்தாவிட்டாலே என்னுடைய சிரமாகப்பட்டது ஆயிரத்தி எட்டு சுக்குகளாக இருக்கிறது.
இந்த பெட்டியோட விலை எவ்வளவு?
இதை பற்றி எண்பது ரூபா.
எண்பதாயிரம்.
அதெல்லாம் மற்றதெல்லாம் ஒன்னே ஆளு. இது எண்பது ரூபாய்க்கு தான் வாங்கினேன்.
தம்பி, மிருதங்கத்தோட மொத்த விலை எவ்வளவு வரும்?
ஒவ்வொன்றும் ஒரு ரேட்டுங்க.
மொத்தம் ஒரு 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 லட்சம் ரூபா வருமா?
ஆ வரும் வரும்.
ஆல்ரவுண்டுக்கு அந்த மாதிரி ஒரு ஒரு ஐம்பதாயிரத்துக்கிட்ட வரும்.
ஆமா இருக்கு.
இதை பூரா அந்த என் ஒருத்தன் தலைக்காக போட்டு உடைக்கிறீங்களே, நியாயமா?
ஆ அது வெடிக்கணும்னு.
என் மண்டை வெடிக்கணும், அதுல உங்களுக்கு ஒரு விருப்பம்.
ஆமா அந்த சந்தோஷம்.
எங்களோட சந்தோஷம் தப்பா நினைக்காதீங்க.
அதுலயே ஒரு விஷயத்த பாருங்களேன், சொந்த காசு நம்ம காசு போனாலும் பரவாயில்ல, இவன் மண்டை வெடிக்கணும்னு நினைக்கிற உங்க என்ன இருக்குது பாத்தீங்களா?
ஓஹோ,
இதுக்காகவே பூமியில மாதம் மும்மாறி மழை பொழியணும்னு நான் தேவசபையில பேசுறேன்.
அப்படி பேசுங்க, அப்படி உயர்வா பேசுங்க.
அப்பதான் விளையும்.
ஓஹோ,
ஆயிரத்தி எட்டு நாரதர் இந்த உலகத்தில் அவதரிப்பார்.
ஐயோ, அங்கங்கே கடை ஓபன் பண்ண முடியாது.
இல்ல இல்ல, ஒரு நாள் தொல்லையே தாங்க முடியல, ஆயிரத்தி எட்டா?
தாங்குமா?
ஐயோ கடவுள்.
ஒருவேளை அப்படி வெடித்தால் ஒரு நாரதர், ஒரே ஒரு நாரதரை உங்க நாலு பேர் வீட்டை போட, வீட்டுக்கு கூட இல்ல, வீட்டை பக்கமா அனுப்பி விடுறேன், தெருவுல அனுப்பி விடுறேன்.
ஆ, அந்த தெருவுல ஆ,
சாமி சாமி இனிமே வாசிக்கவே மாட்டேன் சாமி.
உங்க குடும்பம் சீக்கிரமா
அந்த மாதிரி
இப்ப ஏற்கனவே வராம இருக்கும் போதே அப்படித்தான் இருக்கு.
முன்னுக்கு வந்துடும், முன்னுக்கு வந்துருங்க.
வராம இருக்கும்போது பிரச்சனையா இருக்கு.
அப்ப இனிமே போட்டு அடிப்பீங்க.
அடிக்க மாட்டேன்.
வாக்கின்படி அமிர்தவள்ளி சுந்தரவள்ளி என்று சொல்லக்கூடிய இரண்டு வெண்மாதர்களை கொடுத்த வாக்கின்படி அமிர்தவள்ளியை திருப்பரங்குன்றத்திலே தெய்வயானை என்ற திருநாமத்தோடு திருமணம் செய்து விட்டார் முருகப்பெருமான். ஆனால் இளையவள் வள்ளியோ கந்தனுக்காக விதைக்கப்பட்ட இந்த திரைச்சோலை மத்தியிலே காவலை மேற்கொண்ட ஆலோலம் சோ ஆலோலம் சோ என்று அயலொட்டிக் கொண்டிருக்கிறாள். ஏன், என்ன காரணம்?
என்ன காரணம்?
ஆலோலம் பாடும் அந்த வேளையிலே முருகப்பெருமானை எப்பொழுது முருகன் வருவார், தன்னை மணமுடிப்பார் என்று ஏக்கத்தோடு ஆவலோடு உள்ளாள். ஆக இவளுடைய
அந்த சோகத்தினாலதான் சோகம்.
எங்க சோக ஆக இவளுடைய அழகை முருகப்பெருமானிடத்தில் தூதுவிட வேண்டும். காரணம், முருகன் எவ்வளவு வேகமாக வந்து வருகின்றாரோ அவ்வளவு வேகமாக வந்து வள்ளியை மணமுடிப்பார், என்னுடைய சிரசும் தப்பிக்கும். ஆக ஆளுநமாடும் வெண்மணியாளுடைய அழகை முருகனுக்கு தூதுவிட வேண்டும்.
உங்க கதைக்காக தலை வைக்க கூடாதுன்னா இந்த மாதிரி பண்றீங்க.
நீங்க என்ன சொல்ல வர்றீங்க? உன் தலைக்காக எதை வேணாலும் இப்படி செய்யலாம், அதுல தப்பிச்சாலுமே முடியும்.
உங்க தலை வைக்க
ஆக ஆலோலம்பாடு வெண்மணியாளை பூங்காற்றின் மூலமாக கந்தனுக்கு தூது விடலாம். பூங்காற்றே
அந்த பொண்ணு கிட்ட ஒண்ணு சொல்லி வா,
தனியா
அவள் இல்லாம சாமியார் வாடுவார்.
அப்படிதான் பாடணும்.
என்ன ஏயா கொண்டாந்து கொடுக்குறீங்க? நான் தான் சாமியாரா தர்றேனே.
நீங்க தானே நீங்க தானங்க ஏக்கத்தோட பாடுறீங்க.
நான் என்ன சொன்னேன்னு புரிஞ்சுச்சா? வள்ளியினுடைய அழகை முருகனுக்கு பூங்காற்றின் மூலமாக தூது விடுறேன்.
தூது விடுறீங்க
மண்ணாசை, பெண்ணாசை, பொருளாசை மூவாசையும் இல்லாதவன்.
யாருக்கு?
ஆமாமா, மூணாசே இல்லை, தேவையில்லை.
அப்படி இருக்கும்போது எனக்கு எதுக்கு இந்த பெண்ணாசை தேவையா?
அப்புறம் எதுக்கு இந்த குழப்பம் வரணும்?
ஆ
அதை பற்றி கேட்பான்ல நாலு பேரு.
அது எனக்காக இல்ல, உலகத்திற்காக.
ஆ மத்த மத்தவங்களுக்காக.
இப்பதான் எனக்கு ஆசை இல்லைங்கிறீங்க, முன்னாடி எல்லாம் எல்லாம் இருந்துச்சு.
ஆ எல்லாம் இருந்துச்சு.
ஐம்பத்தி ஐம்பத்தி ரெண்டு மனைவிகள், அறுபது பிள்ளைகள்.
ஓ ஏங்க சாமி,
என்னங்க
இதே வேலையா இருந்தீங்களா?
ஐம்பத்தி ரெண்டு பொண்டாட்டி, அதுல இழைச்ச உடம்பு தானோ?
அறுபது பிள்ளை? என்ன
ஒரே வேலையாத்தான் இருந்திருக்கிய.
ஏ சாமி, இதே வேலையா இருந்திருக்கிய.
நீங்க தான் ஒரு பிள்ளை பக்கம்னா எவ்வளவு நாள் ஆகும்? பத்து மாசம் ஆகும்.
என்னங்க? ஆமா.
அட போங்க நீங்க.
ஆ
அறுபது பிள்ளைய மூணே முக்கால் நாளைக்கு அப்படின்னா ஒன்றரை மணி நேரத்துல வெளியில தள்ளின ஒரு நாரதர்.
அப்ப வேப்பம்பழத்தை பிதுக்க நான் பிதுக்கி தள்ளி இருக்கிய.
ஆலமாடு மென்மணியாரை வர்ணிப்போம் பூங்காற்றிலே. பூங்காற்றே
அந்த பொண்ணுக்கிட்ட ஒண்ணு சொல்லி வா,
தனியா
அவள் இல்லாம நெஞ்சம் வாடுது.
துணை இல்லாமே நெஞ்சம் வாடுதே. கண்ணகி வாழ்ந்த நாட்டில வாழும் கன்னி தமிழ் மண்ணு கேட்ட பொன்னுனியம்மா.
ஆயிரம் ஜென்மம் நீ எடுத்தாலும் உன்னை விட்டு இன்னொரு பிள்ளை உள்ள ஏற்குமா?
நம்மை பிரிக்கோ சக்தியே இங்கு எங்கோ இல்லை.
காத்த புடிச்சு கையிலே வச்சாலும் இல்ல
ஒரு காலம் வந்தா ஒன்னா சேருவோம்.
பூங்காத்தே
ஏன்
ஒண்ணு சொல்லி வா,
மனமோ
அவள் இல்லாம நெஞ்சம் வாடுது.
நான் மட்டும் தனிச்சிருந்தா
ஏ ரோசா ரோசா ரோசா,
கூடவே வந்திருப்பேன்.
ஏ ரோசா ரோசா ரோசா, வெளியூரு போயிருந்தா
கடுதாசி போடலாம்
எந்த ஊரு போயிருக்க,
விலாசம் தெரியலடி,
கண்ணீரில் எழுதி வச்சேன் நான்.
காத்தோடு அனுப்பி வச்சேண்டி,
ஆஹா
எழுதி வச்சேண்டி.
காத்தோடு அனுப்பி வச்சேண்டி என்னோட என்னோட மீனாட்சி.
நீ சொன்னது சொன்னது என்னாச்சு?
ஆண்டவனும் நானும் எங்கே அண்ணன் தம்பி கேடு புள்ள, அவனுக்கு என்ன போல அப்பா அம்மா யாரும் இல்லை. ஆண்டவனும் நானும் எங்கே அண்ணன் தம்பி கேடு புள்ள, அவனுக்கு என்ன போல அப்பா அம்மா யாரும் இல்லை.
ஓடும் நதி ஒருத்தனுக்கும் சொந்தமில்லையம்மா,
ஓடும் நதி ஒருத்தனுக்கு சொந்தமில்லை அம்மா.
இந்த ஓட்டை கூரை வீட்டுக்காரு சொந்தமல்லா சும்மா.
ஓட்டை கூரை வீட்டுக்காரர் சொல்வதெல்லாம் சும்மா.
ஆத்துக்கு பக்கம் ஆத்துக்கு பக்கம்
சுரக்கிற உத்துக்கு பக்கம்
யாரோ வச்சு தின்னு,
இது நம்பி கிடைத்திடும் அல்ல.
இது தானாக வளர்ந்த மரம் பாரம்மா.
ஒரு தாயார் தந்தையார் வேண்டும் ஒரு அம்மா.
உச்சி வகுந்தெடுத்து பிச்சி பூ வச்சதிலே பச்சை மலை பக்கத்திலே மெய்யுதுன்னு சொன்னாங்க, மெய்யுதுன்னு சொன்னதிலே நியாயம் என்ன கண்ணாத்தா?
வெத்தலைய போட்டேண்டி சக்தி கொஞ்சம் ஏறுதடி, வெத்தலைய போட்டேண்டி சக்தி கொஞ்சம் ஏறுதடி, சக்தி கொஞ்சம் ஏறுகையில புத்தி கொஞ்சம் மாறுதடி. தக்கரின தக்கரினா சாமி தக்கரி தக்கரினா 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 சாமி தக்கரி தக்கரினா.
கத்தாளங்காட்டு வழி கள்ளிப்பட்டி ரோட்டு வழி, கத்தாளங்காட்டு வழி கள்ளிப்பட்டி ரோட்டு வழி, வண்டி கட்டி போறவளே வாக்கப்பட்டு போறவளே, வண்டி மாடி எட்டு வச்சு பின்னே போகுதம்மா, வாக்கப்பட்ட பொண்ணு மனம் பின்னே போகுதம்மா.
தென்னையிலும் கீற்றினிலே தென்னையிலும் கீற்றினிலே தாலாட்டம் தல்றது, தென்னையிலும் கீற்றினிலே தாலாட்டம் தல்றது, தென்னை தலை தாழ்த்திவிடும் புயலாக வரும் பொழுது, தென்னை தலை தாழ்த்திவிடும் புயலாக வரும் பொழுது,
அமைதியான நதியினிலே ஓடும்
ஓடும் அழகினாட வெள்ளம் வந்தாலும் காற்றினிலும் மழையினிலும் கலங்க வைத்த விழிகளிலும் கரையினிலே ஒதுங்கி நின்றால் வாழும். அமைதியான நதியினிலே ஓடும் ஓடும் அழகிலான வெள்ளம் வந்தாலும்.
சின்னஞ்சிறியே வண்ண பறவை என்னத்தை சொன்னதம்மா, சின்னஞ்சிறியே வண்ண பறவை என்னத்தை சொன்னதம்மா, அது இன்னிசையோடு தன்னை மறந்து சொன்னதை சொன்னதம்மா.
நிலவுக்கு வானம் உண்டு, மலருக்கு வாசம் உண்டு, கொடிக்கொரு கிளையும் உண்டு, கிழங்குக்கு நெல்லும் உண்டு.
ஏன் படைத்தானோ
இறைவனும் இல்லை நமக்கோ
மனதில் நிம்மதியில்லை,
ராஜா என்பார் மந்திரி என்பார் ராஜ்யம் இல்லை, யாரு
ஒரு ராணியும் இல்லை மாறு
ஒரு உறவும் இல்லை.
அதில் பிரிவும் இல்லை.
அந்தரத்தில் ஊஞ்சல் ஆடுகின்ற தோட்டம் தேவதை ஆட்டம்
அள்ளுவதென்ன
நெஞ்சை கிள்ளுவதென்ன
பனி தோங்கோ
பசுப்புள்ள
பனி தோங்கோ
பசுப்புள்ள
பசுமுத்திரை உள்ளாட்டோ
காலத்தில் ஊர்வலத்தில் காதல் காதலி செல்ல
ஆனந்த ஆனந்தம் சொல்லு
நதியாரோ
நதியோரம் நாணல் என்றே
நான் ஓரிடையிடம்
சொல்லு.
ஆனந்த ஆனந்தம் என்று
அடடா ஊர்குலத்தில் தாமரை பூ ஆடக் கண்டேன், அதுதான் காதலனை ஓரக்கல்லா தேடக் கண்டேன்.
அங்கும் எங்கும் ஓட கண்டேன்.
பொதுவாயிர நிலா என்னை கண்டேன் ஆனந்தே.
வேண்டினால் வேண்டும் வரும் தருபவளே அம்மா அம்மா, வேண்டினால் வேண்டும் வரும் தருபவளே அம்மா அம்மா, எனக்கு ஒரு வரம் தருவாயா, என் காதலியை கொண்டு வருவாயா.
தென்மலக்காற்று வீசுகிற போது ஏழை வனக்காரன் என்று பார்ப்பதில்லையே.
நெஞ்சில் காதல் பொங்குற போது ஜாதி மதம் பார்த்து விட்டு பொங்கவில்லை.
உள்ளம் இருக்கும் வீட்டிலே நல்ல செல்வோ இல்லை,
செல்வம் இருக்கும் வீட்டிலே நல்ல உள்ள
ஒரு காவல் மீறி அவள் பொங்குதே.
பூங்காத்தே
அந்த பொண்ணு கிட்ட என்னை கொண்டு போ,
தனியா
அவள் இல்லாமல் நெஞ்சம் வாடுதே.
அவள் இல்லாம நெஞ்சவாடு, அவள் இல்லாம நெஞ்சவாடு.
உலகத்திலே நாரதர் என்றாலே அனைவரும் கலகக்காரர் தான் கூறுகிறார்கள்.
மூத்தர் சொல் வாக்கம் முதல் நெல்லிக்கனியும் முன்னாள் இதுவரைக்கும் முன்னாலே இனிக்கும் என்பார்கள் நாரதருடைய கழகம். ஆரம்பத்திலே கசப்புதல் போல் இருந்தாலும் முடிவிலே ஒரு இனிமையான நன்மையை தெரித்திரும் என்பார்கள். ஆகையா நாரதரை பற்றி எடுத்துக் கூறுவதற்கு முன்பாக உங்களுடைய மனதிலெல்லாம் நாரதரை பற்றி என்ன தாங்கள் நினைத்துக் கொண்டிருக்கிறீர்கள்?
என்ன கலகம் பண்ணிக்கிட்டு இருக்கிய?
அதத்தை இப்ப சொல்லிட்டேனே.
ஆமா,
நல்ல மனுஷன் சொல்லிட்டீங்க.
நல்ல மனுஷன் நீங்க. ஆனா ஊரை பக்கத்து வந்துடாதீங்க. நம்ம ஊரை பக்கத்து
என்ன காரணம் கலகம் என்றார்?
கலகம் சண்டை வந்துடும்.
மனிதனுடைய வாழ்க்கை தத்துவம் என்ன தெரியுமா?
ஊர்ல ஒற்றுமையா இருக்கா?
என்ன
இன்பமும் துன்பமும் இரண்டர கலந்ததுதான் மனித வாழ்க்கை.
வாழ்க்கை? வாழ்க்கை எப்படி இரவுன்னு ஒண்ணு இருந்தா பகல்னு ஒண்ணு இருந்தா தானே
வெயில் மட்டும் அடிச்சுட்டு இருந்தா போதுமா?
வீட்டுக்குள்ளேயே எல்லாரும்
நல்லா சத்த நேரம் தூங்க முடியும்.
மேடுன்னு ஒண்ணு இருந்தா பல் மேடுன்னு ஒண்ணு இருந்தா பள்ளம் ஒண்ணு இருக்கும்.
இல்லைன்னா எல்லா எல்லாரும் எல்லாரும் பைத்தியம் முடிச்சுதான் அலையணும்.
எல்லாமே இருக்கும்.
இரவு பகல் மேடு பள்ளம் சூரியன் எல்லாமே இரட்டிப்பு. அதுபோல மனிதனுடைய வாழ்க்கையில இன்பமும் இருக்கணும் துன்பமும் இருக்கணும்.
மகிழ்ச்சி.
அதனாலதான் நாரதர் சின்ன கலகத்தை கொண்டார். நெல்லிக்காயை சாப்பிடும் போது முதல்ல என்ன செய்யுமா?
ஆ ஆ துவக்கம் இனிக்கம்.
துவர்க்கும். தண்ணி குடிச்சதுக்கு அப்புறம் அது மாதிரிதான் நாரதருடைய கழகம் ஆரம்பத்தை துவக்கிற மாதிரி இருந்தாலும் முடிவிலே இனிமையான நன்மை தெரித்திரும் என்பார்கள்.
ஆ.
ஆகையா நாரதரை பற்றி ஒரு முறை எடுத்து கூறிவிட்ட பிறகு யாரோ ஒரு ஆடவன் அங்குமிங்கும் அலைகிறான். அலையும் ஆடவனை சந்தித்து கழகத்தை ஏற்படுத்தலாம்.